இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சீரக சாதங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஏலக்காய், ஒரு ஃபைவ் ஸ்டார் பூ, ஒரு மூணு துண்டு பட்டை, மூணு பிரிஞ்சி இலை, ஜீரகம், பதினஞ்சு அளவு முந்திரி பருப்பு. நான் பதினஞ்சு அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லை பிடிக்காது அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய், ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதுன்னா நீங்கள் கடலெண்ணெயோ ரீஃபைண்ட் ஆயிலோ எது வேணால் ஊற்றி செஞ்சுக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நெய்யும் எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம தாளிக்க வச்சுருந்த பட்டை, ஃபைவ் ஸ்டார் பூ, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ஜீரக சாதங்கிறனால ஜீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோம், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த நெய்யில் வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த சாதம் காரத்துக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ இல்லை மிளகாய்த்தூளோ எதுவுமே நம்ம சேர்க்கலை, இந்த பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் மூணு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நானூறு கிராம் அளவு பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த நெய்யிலேயே நம்ம சேர்த்துக்கலாம். நெய்யிலேயே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த அரிசியை நல்லா வதக்கினோம்னா நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அரிசியை வந்து நம்ம அந்த தாளிச்சதில் தாளிச்சதுலேயே நம்ம அரிசியையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து நானூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். எண்ணூறு கிராம் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். கரெக்டாக இருக்கும். காரைக்குடி சைடு வந்து நாங்கள் உலக்குன்னு தான் சொல்லுவோம். அப்படி பார்த்தா ரெண்டு உலக்கு அரிசியும் நாலு உலக்கு தண்ணியும் எடுத்திருக்கேன். இப்போ அந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு நம்ம எப்பவும் போல் சிம்மில் பத்து நிமிஷம் வைப்போம்ல, அதே மாதிரி தான் வைக்க போகிறோம். இது நம்ம மத்தியானம் சாப்பாட்டுக்கு கூட இந்த மாதிரி சாதம் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து விடலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து சிக்கன் கிரேவியோ இல்லை முட்டை கிரேவியோ இல்லை மட்டன் குழம்போ அந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு கொண்டக்கடலை கிரேவி மாதிரியோ இல்லை பன்னீர் இந்த மாதிரி காளான் அந்த மாதிரி கிரேவி வச்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் விசில்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். குக்கர் மூடியை பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு.
இப்போ காலையில் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு இன்றைக்கி ஒரே குழப்பமாக இருந்துச்சு. அதனால் சரி ஜீரகம் சாதம் வச்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஜீரக சாதம் வச்சேன். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஜீரக சாதமும் முட்டை கிரேவியும் தாங்க வச்சேன். முட்டை கிரேவி வீடியோ அடுத்து போடலான் இருக்கேன். இப்போ நல்லா சாதம் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம ஹாட் பேக்கில் மாற்றிக்கலாம். பிரியாணிக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா எல்லாம் சேர்ப்போம். இதுக்கு வந்து அவ்வளவா இதெல்லாம் தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதெல்லாம் தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்க ஈஸியான சாப்பாடு. நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.